அவங்க என்னை அப்படி சொல்லிட்டாங்க, இவங்க என்னை இப்படி சொல்லிட்டாங்க, இவங்களுக்கு நான் இவ்வளோ நன்மை செஞ்சேன், அவங்க என்னை புரியாமல் பேசிட்டாங்க, இப்படியெல்லாம் யாரை பற்றியாவது எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டு நம்ம எப்போ பார்த்தாலும் ஒரு வருத்தத்திலேயே இருக்கிறோம். நம்மளை உலகம் சரியாக புரிஞ்சுக்கணும்னு எதிர்பார்க்குறோம். இதை நாம் மட்டும் செய்யலைங்க. மிகப்பெரிய தர்மவான்னு இன்னைக்கு பேரெடுத்த கார்த்திகைக்கு மிஞ்சிய மலையும் இல்லை, கர்ணனுக்கு மிஞ்சிய கொடையும் இல்லைன்னு பேர் எடுத்த அந்த கர்ணனே இதை செஞ்சவர் தான். கிருஷ்ணரும் கர்ணனும் ஒரு தடவை பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கிருஷ்ணர் கேட்குறாரு, கர்ணா எப்போ பார்த்தாலும் ஏன் நீ ஒரு சோகத்திலேயே இருக்கிற, உன் முகம் எப்போ பார்த்தாலும் ஒரு பின் பின்னாடி வந்து ஒரு சோகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டப்ப கர்ணன் சொன்னாராம், என்னை சூதபுத்திரன் தேரோட்டி பையன், சூதபுத்திரன் தேரோட்டி பையன் எல்லாரும் கேவலம் பேசி பேசியே என்னை வந்து நான் இப்படி சோகமாகவே ஆயிட்டேன், என்னால் இதை மீண்டு வர முடியல, எவ்வளோ தர்மங்கள் செஞ்சாலும் கடைசியாகவும் என்னை அப்படியே தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாராம். கிருஷ்ணர் கேட்டாராம், என்னை பற்றி ஊர் என்ன சொல்கிறாங்க, என்னை மட்டும் என்ன, நீ தான் ஸ்ரீமன் நாராயணன், நீ தான் அந்த உலகத்தை படைச்சவர், நீ தான் உலகத்தையே காப்பாற்றுறவர், நீ தான் வைகுண்ட வாசன்னு சொல்லி பாராட்டுறாங்கன்னு நினைக்கிறியா? என்னையும் சின்ன வயசுலேருந்து நீ இடையன், நீ மாடு மேய்க்கத்தான் பிறந்தவன், நீ அரசால எல்லாம் பிறக்கல, நீ ஒன்றும் சத்திரியன் கிடையாது, நீ ஒன்றும் மன்னாதி மன்னனாகலாம் மாற முடியாது, நீ மாடு மேய்க்கத்தான் லாக்கி, நீ வெண்ணெய் திருடி சட்டி உருட்டி இப்போ குதிரை மேய்க்கிறவன் தேரோட்டி அப்படின்னு என்னையும் தான் பேசுகிறாங்க. இந்த உலகம் அழியறதுக்கே நான் தான் காரணம்னு பேசுகிறாங்க, இந்த யுத்தத்துக்கே நான் தான் காரணம்னு பேசுகிறாங்க. நான் எதையுமே காதில் வாங்க மாட்டேன் கர்ணா, நீயும் எதையுமே காதில் வாங்காதன்னு சொன்னாராம். நீ எதையாவது கா கர்ணன் கிருஷ்ணர் சொன்னதை கேட்டு கர்ணன் மட்டும் அன்னைக்கு கேட்டிருந்தா, எதையும் காதில் வாங்காமல் தன்னுடைய கடமை மட்டும் சரின்னு போயிருந்தா அஸ்தினாபுரத்தின் அரியணையில் கர்ணன் உட்கார்ந்துருக்கலாம். ஆனால் எதை எதையோ நினச்சி குழம்பி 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 அவர் தப்பான பாதையில் போயிட்டார். நாமளும் யாராவது ஏதாவது நம்மளை பற்றி சொல்லிட்டாங்கன்னு நினச்சி நினச்சி குழம்பி போனோம்னா அந்த பாதை சரியாக இருக்காது, தப்பான பாதையில் தான் போய் முடியும். உலகத்தை படித்து காப்பாற்றுறவரே யார் எது பேசினாலும் நான் கேட்டுக்க மாட்டேன் கண்டுக்க மாட்டேங்கிறாரு. நாம் மட்டும் ஏன் கண்டுக்கணும் கேட்டுக்கணும்? தூக்கி எறிஞ்சிட்டு நாமளும் அவர் மாதிரியே போகலாமே, அவர் வழியில் போனால் அவரே கூப்பிட்டு போகிறாரு, வாங்க போகலாம்.